அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இறை வழிபாட்டுக்குரிய சின்னங்களை அவமதிக்காதீர்கள். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஷாயிரல்லா, அல்லாஹ்வுடைய சின்னங்களை அவமதிக்காதீர்கள். இப்போ அல்லாஹ்வுடைய சின்னம் என்ன? இப்போ வந்து இஸ்லாமுங்கிறது ஒரு முழுமையான வாழ்வியல், புரியுதா? இது வந்து ஒரு இபாதத்து கிடையாது, டோட்டல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் லைஃப். அதில் வந்து மனித குலத்துடைய மனிதனுக்கு தேவையான எல்லா சட்டங்களும் அதில் அடக்கம், புரியுதா? ஒரு தனி நபர்லேருந்து, ஃபேமிலியிலிருந்து, அரசியலிருந்து, பொருளாதாரத்திலிருந்து எல்லாமே அதில் இருக்குது. அப்போ இந்த சிஸ்டத்துக்குன்னு சில சின்னங்கள் இருக்குது. இதுக்குன்ட்டு இல்லை, எந்த சிஸ்டத்துக்கும் ஒரு சின்னம் இருக்குது. எந்த நிர்வாகமும் இருக்கட்டும், அதுக்கு சிம்பல்ஸ் இருக்கும். அந்த சிம்பல்ஸை அது மதமாக இருக்கட்டும் அல்லது ஒரு கொள்கையாக இருக்கட்டும், கம்யூனிசம் மாதிரி ஒரு கொள்கையாக இருக்கட்டும், அல்லது ஒரு நாடாக இருக்கட்டும், என்ன ஒரு தனி பிராந்தியம், ஒரு இனமாக இருக்கட்டும், அதுக்கு என்ன இருக்கும்? சின்னங்கள் இருக்கும். அந்த சின்னங்கள் எதுக்கு அப்படின்னா, நீ இந்த நிர்வாகத்துக்கு கீழே வாழ்ந்துட்டுருக்கிற, நீ இதுக்கு கீழே இருந்துட்டுருக்கிறங்கிற அது வந்து என்ன பண்ணுவாங்க, அது நம்ம மைண்டில் நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இந்த கம்யூனிஸ்டுகளுடைய சின்னம் என்ன? அரிவாள் சுத்தியல். இந்த அரிவாள் போட்டிருப்பாங்க, சுத்தியல் போட்டிருக்காங்க, அதாவது உழைப்பாளிகளின் சின்னம். பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்க? பூணூல் போட்டிருப்பாங்க, அது வந்து பிராமணர்களுடைய சின்னம். கிறிஸ்தவத்துடைய சின்னம் என்ன? சிலுவை, சரியா? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு அதே மாதிரி ஒவ்வொரு நாடு இருக்குது. இந்த நாட்டுக்கு வந்து அந்த இந்திய ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டுக்கு வந்து தேசிய கொடி இருக்கும். அது வந்து என்ன நினைவுபடுத்தும்? நான் இந்த நாட்டின் குடிமகன் அப்படிங்கிறத நினைவுபடுத்தும். அந்த நாட்டுடைய காயின், அந்த நாட்டுடைய ஸ்டாம்ப், அந்த நாட்டுடைய கீதம், அந்த நாட்டுடைய பதவிகள். யூனிஃபார்ம் போட்டிருக்கிற போலீஸ்காரன் நீ அடித்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், கதையே வேறு. அதே அவர் யூனிஃபார்ம் இல்லாத போது அடித்தேன்னா அது வேறு கதை. தெரியாது, காமன் மேன்னு நினச்சி ஏதோ சண்டை போட்டேன் அப்படின்னா. யூனிஃபார்ம் மேலே கையை வச்சேன்னா, அதுவும் அந்த யூனிஃபார்முக்கு ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்குது. ஒரு பேட்சில் கை வச்சேன்னா திரும்பி ஒரு அறையோடு போயிடும். அடுத்து இன்னொரு பேட்ச் அவர் ஹையர் லெவல் பேட்ச் வச்சுருந்தார், 2 ஸ்டார் 3 ஸ்டார் வச்சுருந்தார், நெய்ய லாக்கப்பில் கொண்டு போய் நொக்க எடுத்துருவாங்க. அதே எக்ஸ்ட்ரா ஸ்டாராக போய் டாப் ஸ்டாராக போயிட்டாருன்னு வச்சுக்கோ, 15 நாள் முதல்ல ரிமாண்ட் பண்ணி விட்டு என்ன எது மொத்த ஜாதகத்தையும் உருவி, ஏன் எதுக்கு மதிப்பு? சின்னங்களுக்கு தான் மதிப்பு. ஸோ அது மாதிரி இது அல்லாவுடைய பூமி. இங்கே அல்லாவுடைய ஞாபகம் வர்ற மாதிரி சில சின்னங்கள் இருக்குது. காபத்துல்லா, மக்காம இப்ராஹிம், ஜம்ஜம், சஃபா, மர்வா, மதீனா, அல் அக்ஸா, அல் அக்ஸாக்காக அதுக்காகத்தான் அவங்க உயிரை கொடுக்குறாங்க. உங்களுக்கு புரியல என்ன பிரச்சனைனே புரியல. ஒரு வஹாபி வந்து பயங்கரமாக பதிவு போட்டிருந்தார், என்ன நடந்துச்சு, இத்தனை ஆயிரம் பேர் செத்தாங்க, இப்போ என்ன நடந்துச்சு, வெளியே வந்து பார்க்குறாங்க பில்டிங்லாம் லாஸ், அது லாஸ், இது லாஸ், இது லாஸா, இது ஒன்றும் லாஸாக இல்லை, உலகமே தெரியும், உலகத்துக்கே தெரியும் யார் ஜெயிச்சாங்கன்ட்டு. விட்டு தர முடியாது. அல்லாவுடைய சின்னம், அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவுடைய சின்னத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அல்லாவுடைய சின்னத்தை அல்லாஹ் வந்து நாம் வந்து என்ன பண்ணணும், ஒருத்தர் வந்து அல்லாவுடைய சின்னத்தை வந்து அவமதிக்கிறார் அப்படின்னா, இந்த ரோஜா படத்தில் ஒரு சீன் வரும், அரவிந்த் சாமி என்ன பண்ணுவார், இந்த தேசிய கொடியை வந்து காஷ்மீரில் ஒருத்தன் எரிப்பான், இந்தியாவுடைய தேசிய கொடியை. அப்படியே அவர் போய் அதில் உருண்டு பிறண்டு அந்த கொடி மேலே அரிப்பார். பார்க்க போனால் துணி தானே, எரிஞ்சா எரிஞ்சிட்டு போகுது, புதுசாக ஒரு துணி வாங்கிட்டு போகலாம்ல. அது இல்லை, இந்த நாட்டுடைய சின்னம். அப்போ அது மதிக்கப்படணும். அப்போ அதுக்கு தான் உயிரை கொடுத்தாவது நான் என்ன பண்ணுவேன், அந்த சின்னத்தை அவமதிக்க விட மாட்டேன். ஸோ இதுதான் அல்லாஹ் சொல்கிறது, புரியுதா? அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாடாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், நீ விரும்பணும், அதாவது அந்தோடைய ஸ்டாஃப் மட்டும் இல்லை, இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குது, அந்த அரசாங்கத்துக்கு கீழே வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சின்னங்களெல்லாம் மதிக்கணும். ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு ஏசி அசிஸ்டண்ட் கமிஷனரை மதிப்பார், அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் கமிஷனரை மதிப்பார், கமிஷனர் டிஜிபியை மதிப்பார், டிஜிபி வந்து மினிஸ்டரை மதிப்பார், மினிஸ்டர் முதலமைச்சரை மதிப்பார், முதலமைச்சர் இப்போ பிரதமரை மதிப்பார், பிரதமர் வந்து ஜனாதிபதியை மதிப்பார். ஸோ இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்துகிட்டே இருக்கும், புரியுதா? அது மாதிரி அதுக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக அது மதிச்சே ஆகணும். மதிக்கலைன்னா அவங்கள பயங்கரமான தண்டனை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே சமயம் அந்த சிஸ்டத்தில் வேலை செய்யாத பொதுமக்களையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வலுக்கட்டாயமாக மதிக்க வைக்கிறாங்க. இப்போ தேசிய கீதம் எங்கேயாவது சினிமா தேட்டரில் பாடப்படுது, எந்திரிச்சு நிற்கலைன்னு வச்சுக்கோ, அது வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஒரு இஷ்யூவாக பார்க்கப்படுது, புரியுதா? அது கூட அதாவது விரும்பி அவங்க மதிக்கிறது ரெண்டாம் பட்சம், நீ விரும்பலைனாலும் இது நீ மதிச்சு தான் ஆகணுங்க. ஆனால் இஸ்லாம் அப்படி சொல்லலை, புரியுதா? உனக்கு அந்த சின்னத்தில் உடன்பாடு இல்லையா, பிரச்சனை இல்லை, நீ இங்கே வரவே வராத. அதனால தான் இப்போ திருப்பதியில் ஒரு போர்டு போட்டிருக்காங்க, நோ ஃபெய்த்து நோ என்ட்ரி. நம்பிக்கை இல்லை அப்படின்னா வராதிங்க அப்படின்னு. உண்மைதானே? உனக்கு அங்கே வந்துட்டு நீங்கள் கேலியும் கிண்டல் பண்ணிவிட்டு அங்கே வந்து அவங்களுடைய அந்த மத அவங்க சின்னமாக வச்சுருக்காங்க, அவங்க ஐயப்பா வந்து சின்னமாக வச்சுருக்காங்க, முருகனை வந்து சின்னமாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ண முடியும், இதெல்லாம் கேட்கக்கூடாது, புரியுதா? அதே மாதிரி நமக்கு இருக்குது அல்லாவுடைய சின்னங்கள் எது? குரான் அல்லாவுடைய சின்னம், குரானை இன்சல்ட் பண்ணக்கூடாது. மஸ்ஜிதுல் ஹராமு சஹாபாக்கள் வாழ்ந்த இடம், உஹது மலை, கந்தக், சஹாபாக்களுடைய அடக்கஸ்தலம், நபிமார்களுடைய அடக்கஸ்தலம், இது எல்லாமே அல்லாஹ்வுடைய சின்னம். ஆனால் அங்கே போய் நாங்கள் துவா கேளுங்க, அங்கே போய் வழிபாடு நடத்துங்கன்னு சொல்லலை. உடனே கபருக்கு என்ன, கபரு வந்து இருக்கிறது வந்து அதை போய் மதிக்கலாம் சொல்லலை. ஆனால் அங்கே போனால் இந்த நபி அப்படி செஞ்சார், அவரை பற்றி குரானில் இப்படி இப்படி வருது அப்படிங்கிற அந்த நினைவு நமக்கு வரும். அதுக்காகத்தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த சின்னங்களை டச் பண்ணக்கூடாதுங்க. புரியுது? அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹ்வுடைய சின்னம். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், காமன் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது, அவர் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது. ஏன்? சுப்பீரியர், சுப்ரீம் லீடர். சரியா? அப்போது இது எல்லாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, சின்னங்களை வந்து நாம் என்ன பண்ணணும், அல்லாஹ்வுடைய சின்னங்களை மதிங்க அப்படின்னு சொல்லுவோம்.